அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் ஒரு நபிமொழியை பார்க்க இருக்கின்றோம். தொழுகையாளிக்கு முன்னால் நடந்து செல்வது, அதாவது ஒருவர் தொழுது கொண்டிருக்க அவருக்கு முன்னால் குறுக்கே செல்வதை விட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தடுத்து உள்ளார்கள், எந்த அளவிற்கு கண்டித்து உள்ளார்கள் என்பதை தான் இந்த நபி மொழியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஹதரத் அபூ ஜுஹைமில் அன்சாரி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தொழுகையாளிகளுக்கு முன்னால் நடந்து செல்பவர் அவருக்கு என்ன தண்டனை என்பதை அறிந்தால் அவர் அவ்வாறு நடந்து செல்வதை விட 40 காலம் அங்கு நிற்பது அவருக்கு சிறந்ததாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அபுன் நலுர் அவர்கள் கூறுகிறார்கள், 40 காலம் என்பது 40 நாட்களா, 40 மாதங்களா, 40 வருடங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவற்றில் எதனை நாடி கூறினார்கள் என்பதை நான் அறிய மாட்டேன் என்று கூறியுள்ளார்கள். பஜ்ஜாரின் அறிவிப்பில் 40 ஹரீஃப், 40 ஆண்டு காலம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த செயலிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். தொழுகையாளிகளுக்கு முன்னால் குறுக்க செல்வதை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த தவறிலிருந்து நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு.